திருக்குறளிலே நல்ல பொருள் கண்டேன், அதை எல்லாரும் படிக்க வேண்டும் என்றேன். தினம் காலையும் மாலையும் அதை படித்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டும் என்றேன். திருக்குறளிலே நல்ல பொருள் கண்டேன், அதை எல்லாரும் படிக்க வேண்டும் என்றேன். ஈகை அதிகாரத்தை படித்து பார், பொருள் கொடுக்கும் பயனை சொல்லுது பார். ஈகை அதிகாரத்தை படித்து பார், பொருள் கொடுக்கும் பயனை சொல்லுது பார். புகழ் நிலைத்து நிற்கும் என்குது பார், அது பிறப்பின் பயன் என்று சொல்லுது பார். புகழ் நிலைத்து நிற்கும் என்குது பார், அது பிறப்பின் பயன் என்று சொல்லுது பார். திருக்குறளிலே நல்ல பொருள் கண்டேன், அதை எல்லாரும் படிக்க வேண்டும் என்றேன். ஒவ்வொரு குறளிலும் பொருள் உண்டு, அது நன்மையை காட்டும் வழியுண்டு. ஒவ்வொரு குறளிலும் பொருள் உண்டு, அது நன்மையை காட்டும் வழி உண்டு. திருக்குறளிலே எல்லாம் இருக்கிறதே, அதை படித்தால் நன்மை கிடைக்கிறதே. திருக்குறளிலே எல்லாம் இருக்கிறதே, அதை படித்தால் நன்மை கிடைக்கிறதே. திருக்குறளிலே நல்ல பொருள் கண்டேன், அதை எல்லாரும் படிக்க வேண்டும் என்றேன். தினம் காலையும் மாலையும் அதை படித்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டும் என்றேன். திருக்குறளிலே நல்ல பொருள் கண்டேன், அதை எல்லாரும் படிக்க வேண்டும் என்றேன்.